சகோதர சகோதரிகளே, இந்த பால் விலை ஏற்றம் அது ஒரு பெரிய காமெடி. அதை நல்லா பார்த்தீங்கன்னா நம்முடைய அமைச்சர் சொல்லுவார், இல்லைங்க நாங்கள் தான் விவசாயிகள் வாங்குற பால் ரேட்டு ஏற்றிருக்கோமே அப்படின்னு. எவ்வளோ ஏற்றுனீங்க? விவசாயிகள்கிட்ட பால் வாங்குற ரேட்டை மூன்று ரூபா ஏற்றுனீங்க, மூன்று ரூபா ஏற்றுனீங்க. விற்கிற ரேட்டு எவ்வளோ ஏற்றுனீங்க? பன்னெண்டு ரூபா ஏற்றுனீங்க. ஆரஞ்சு கலர் பாக்கெட்டு பன்னெண்டு ரூபா. பெரும்பாலான மக்கள் ஆரஞ்சு கலர் பாக்கெட்டு வாங்குறாங்க. ஏறும் பொழுதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி முதல் ஆளா போய் கேள்வி கேட்கும், எதுக்கு பால் ரேட்டு ஏத்துனீங்க? என்ன பண்றது, மத்திய அரசு ஜிஎஸ்டி ஏத்திட்டாங்க, அதனால ஏத்திட்டோம். எங்கேயா மத்திய அரசு பாலுக்கு ஜிஎஸ்டி போட்டிருக்குன்னா வாய்க்கோளார் அமைச்சர் ஆமா சரிதான், தப்பு நடந்துருச்சு. எதுக்குயா கரண்ட் சார்ஜ் ஏத்துனீங்க? மத்திய அரசு ஏத்த சொன்னாங்க, ஏத்தன. எந்த மத்திய அரசு சொல்லுச்சு? திமுகவுக்கு மட்டும் மத்திய அரசு கடல்ல தனியா எங்கேயாச்சும் உட்கார்ந்துருக்கா? இந்தியால எந்த மாநில அரசுமே கரண்ட் பில்லை ஏத்தல இந்த நேரத்துல. நீங்க மட்டும் கரண்ட் பில்லை ஏத்திட்டு எதற்கெடுத்தாலும் மத்திய அரசு சொல்லுச்சு ஏத்தல. லெட்டர் காமி, மத்திய அரசு போன் போட்டு சொல்லுச்சா? தந்தி அடிச்சாங்களா? இல்ல வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போனாங்களா? யாராவது ஒருத்தரை காமிப்பான். அதையெல்லாம் நீ கேட்கணும், அதையே நீ கேட்கிற. எதுக்கு என் சொத்து வரியை உயர்த்தினீங்க? மத்திய அரசு சொல்லுச்சு உயர்த்தணும். எல்லாமே மத்திய அரசு சொல்லி நீ செய்யணும்னா நீ எதுக்கு இருக்க? வீட்டுக்கு போ, நாங்க பாத்துக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம். எல்லாவற்றையும் மத்திய அரசின் மீது பழி போட வேண்டும் என்று முதுகெலும்பில்லாத அந்த திராவிட மாடல் அரசு நினைக்க வேண்டும் என்றால் தயவு செஞ்சு வீட்டுக்கு போயிருங்க. பத்து வருஷமா எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருங்க, நாங்க பாத்துக்கிறோம். எதற்கெடுத்தாலும் பொய்யை சொல்லி சொல்லி மக்களை இன்னலுக்காக்குவது திராவிட மாடல் அரசனுடைய வாடிக்கையாக இருக்கிறது. இது திராவிட மாடல் அரசு என்கின்ற பெயர் வருவதற்கு ஒரு முக்கியமான காரணம். இப்பெல்லாம் தமிழ்நாட்டில் புதுசா பார்த்தீங்கன்னா இந்த சின்ன குழந்தைங்களாம் நம்ம வீட்டில் விளையாடுவாங்க. இப்ப சின்ன குழந்தைங்கள்லாம் தப்பி தவறி புதுசா ரோடு போடுற பக்கம் விட்டுறாதீங்க. குழந்தைங்க கை வச்சு இழுத்தா ரோடு பிச்சுக்கிட்டு வந்துடும். சென்னை பக்கம் விட்டுறாதீங்க, மரப்பாலம் போட்டிருக்காங்க. சைக்கிளோன் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு கோடி ரூபாய் இருபது லட்சம் மரப்பாலம் காத்துல போயிருச்சு, காத்துல போயிருச்சு. இது வடிவேலு எங்கேயா கிணத்த காணா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு டாம்பிகமா பத்து நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்களா, திராவிட மாடல் அரசு மரப்பாலத்தை கட்டியிருக்கோம். பட்டத்திலவரசர் திறந்து வைக்கும் பொழுதே எனக்கு தெரியும் அது பத்து நாளைக்கு மேல தாங்காதுன்னு. பட்டத்திலவரசரை கூட்டிட்டு வந்து ஆரவாரமாக ஆடம்பரமாக திறந்து வச்சாலே என்ன கைராசி. அப்படி படத்தை பார்க்கிறோம்ல, நடிக்கிற படத்தை பார்க்கிறோம்ல, இன்னைக்கு எங்கேயா எங்கேயா பாலத்தை காணானா அண்ணே சைக்கிளோன் வரும் பொழுதே போயிருச்சுனே அப்படி.
ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் காணாம். இப்ப போய் பார்த்தீங்கன்னா நாலு ஆணி நாலு ரீப்பர் இருக்கு. ஏயா கொள்ளை அடிக்கிறதுக்கு ஒரு லிமிட் வேண்டாமா? கொள்ளை அடிக்கிறதுக்கு ஒரு லிமிட் வேண்டாமா? ஒரு பாலம் கட்டுறன்னு ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் கணக்கு காட்டியிருக்க. அந்த பாலம் ஒரு மலைக்கு நிக்கல. பாருங்க எப்படின்னு ரோடு போட்டா பிச்சுக்கிட்டு வருது, பாலம் வந்து காத்துல பறக்குது. இதெல்லாம் திராவிட மாடல் அரசனுடைய மற்றும் ஒரு சாதனையாக இருக்குது சகோதர சகோதரிகளை. சமீபத்துல பிரியா அப்படிங்கிற கால் பந்து விளையாடக்கூடிய வீராங்கனை இறந்து போனாங்க. எத்தனை பேத்துக்கு பாத்தீங்களா? சென்னையில ஒரு நல்ல கால்பந்து விளையாடக்கூடிய ஒரு சகோதரி தவறான முறையில ஆபரேஷன் செய்யப்பட்டு அரசு மருத்துவமனையில இழந்தாங்க. உங்களுக்கு தெரியாத தகவல் என்ன சொல்றேன்னா, அந்த மருத்துவமனை எங்க இருக்கு? முதலமைச்சரனுடைய சொந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவமனை. அவர் எங்கேயும் இருக்கல, தருமபுரி மருத்துவமனையில் இறந்துட்டாங்க, சென்னையிலிருந்து ரொம்ப தூரம், மருத்துவர்கள் தெரியாம ஆபரேஷன் பண்ணிட்டாங்க, மன்னிச்சுக்கங்க. இல்ல, பவானி சாகர்ல இல்ல, கன்னியாகுமரியில தக்கலையில் இல்ல, சென்னைக்குள்ள நடு ஊருக்குள்ள முதலமைச்சர் தொடர்ந்து எம்எல்ஏவா இருக்கக்கூடிய தொகுதியில இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில அந்த பாப்பாக்கு தவறான முறையில மருத்துவ சிகிச்சை கொடுத்து இன்னைக்கு ஒரு குடும்பம் ஒரு நல்ல ஒரு கால்பந்தாட்டு வீராங்கனை இழந்து தவிக்குது. ஆனா முதலமைச்சருடைய தொகுதின்னு சொல்ல மாட்டாங்க, முதலமைச்சர் தொகுதின்னு. ஆனா இங்க நம்முடைய சன் டிவி நண்பருக்கு ஒரு குசும்பு, நேரா கிளம்பி நரேந்திர மோடி ஐயாவுனுடைய பழைய தொகுதிக்கு போனாங்க. ஒரு கேமராமேனு, நாலு ரிப்போர்ட். நரேந்திர மோடி ஐயா குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது தமிழர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய மணிநகர் அப்படிங்கிற தொகுதி ஒரு தொகுதி. மூன்று முறை மக்கள் நம்முடைய பிரதமரை, அப்போது முதலமைச்சர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆதரவளித்தார். அங்க போய் வீடு வீடா தொலாவுனாங்க. முப்பத்தி ஐந்தாயிரம் தமிழர்கள் இருக்காங்க. பிரதமரனுடைய தொகுதி, முன்னாள் தொகுதி, முதலமைச்சரனுடைய தொகுதி, முப்பத்தி ஐந்தாயிரம் தமிழர்கள் இருக்கிற குஜராத்திலேயே அதிகமா தமிழர்கள் இருக்கக்கூடிய தொகுதி நம்ம பிரதமரனுடைய முன்னாள் தொகுதி. வீடு வீடா ஏறி இறங்குனாங்க, வீடு வீடா. நம்ம ஸ்டாலின் ஐயாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஒரு அம்மா சொல்லுச்சு, தம்பி பக்கத்து வீட்டுக்கு போயிரு, கோவத்துல இருக்கேன். திராவிட மாடல் அரசை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அப்படியே ஓடி போயிரு, இந்த வீதி பக்கமே வந்துடாதே. ஆனா சன் டிவி பண்ண தப்பு என்னன்னா, அதை லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த டிவிக்காரனுக்கு நிற்கவும் முடியல, உட்காரவும் முடியல. என்னடா அது இப்படி ஆகி போச்சே. முப்பத்தஞ்சாயிரம் பேர்த்துல யாராச்சும் ஒருத்தர் எங்கேயாச்சும் பிஜேபி சரியில்லை, நரேந்திர மோடி அவங்க சரியில்லைன்னா இதை வச்சு ஒரு வருஷம் பிளான் பண்ணி ஓட்டலாமேன்னு டிக்கெட் எல்லாம் போட்டு அனுப்பிச்சு வச்சாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு மணி நேர டெலிகாஸ்ட்ல லைவ்ல ஒரு தமிழர், ஒரு பெண்மணி எனக்கு சமாதானம் இல்லைன்னு ஒருத்தர் கூட சொல்ல. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் சன் டிவிக்காரன் எங்கேயோ ஓடி போயிட்டான். இப்ப நான் சொல்றேன், இதையும் போடு சன் டிவி. மணிநகர் தொகுதியில பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளருக்கு எத்தனை பேருங்க? எழுபத்தி ஆறு சதவீத மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். எவ்வளவு பேருங்க? நூறு பேர் ஓட்டு போட்டாங்கன்னா, நூறு பேர் ஓட்டு போட்டாங்கன்னா எழுபத்தி ஆறு பேரு நரேந்திர மோடி ஐயாவுடைய சொந்த தொகுதியில நூற்றுக்கு எழுபத்தி ஆறு பேரு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட்டாங்க. நாலு பேர்த்துல மூணு பேர். பாருங்க, ஒரு தொகுதி எப்படி வச்சிருக்கணும் அப்படி. நானும் மணிநகர் சென்றிருக்கின்றேன். அங்க போகும்பொழுது மணிநகர் தமிழர்கள்லாம் ஐயா நீங்க முருகன் கோயிலுக்கு வரணும்னு கூட்டிட்டு போனாங்க. மணிநகர்ல ஒரு பெரிய முருகன் கோயில் இருக்கு. அங்க போய் சாமி கும்பிட்டுட்டு எங்கிட்ட சொன்னாங்க, ஐயா அவனுங்க பாருங்க, டிவிக்காரங்கெல்லாம் சில பேர் மோடி ஐயா வந்து தமிழர்களுக்கு எதிரி எதிரிங்கிறாங்க. மோடி ஐயா ஒரு ஒரு முறையும் வேட்பு மனு தாக்கல் செய்ய போகும் பொழுது ஒரு ஒரு முறையும் இந்த கோயிலுக்கு வருவாரு. முருகன் அவர் முன்னாடி வேட்பு மனு வைப்பாரு. இங்க பூஜை பண்ணித்தான் அந்த வேட்பு மனு போகும். நாங்க முப்பத்தி அஞ்சாயிரம் பேர் மணிநகர்ல இருக்கோம். மோடிஜிக்காக உயிரை கொடுப்பதற்காக தமிழர்கள் இங்க இருக்கின்றோம். நம்ம ஊர்ல என்ன பொய் பித்தலாட்டம் பேசுறாங்க பாருங்க ஐயா. அதனால்தான் கும்மிடி பூண்டியை தாண்டி சன் டிவி போனது இதான் முதலும் கடைசியுமா இருக்கணும். இந்த விஷ பரீட்சை, விபரீதமான பரீட்சை, குஜராத்துக்குள்ள போய் எட்டி பார்க்கிறேன், கர்நாடகாவுக்குள்ள போய் எட்டி பார்க்கிறேன், இந்த விபரீத விஷ பரீட்சை விட்டுட்டு கும்முடி பூண்டி பார்டருக்குள்ள அரசியல் செஞ்சு பழகும். அதான் சன் டிவி நண்பர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள். இதுவும் திராவிட மாடல் அரசுக்கு ஒரு உதாரணம் சகோதர சகோதரிகளை. இப்ப இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம அமைச்சர்கள் ஒரு காலத்துல மக்களை வந்து காப்பாற்றணும், காவல்துறை இருந்துச்சு. இப்ப காவல்துறையினுடைய முக்கியமான வேலையை மக்களை அமைச்சர்கள்ட்ட இருந்து காப்பாத்துறது தான் உங்க முக்கியமான வேலை. ஏன்னா பெட்டிஷனை கிட்டிஷனை தெரியாம கொண்டு போயிட்டீங்கன்னா அமைச்சர் பெட்டிஷனை வச்சு ஓங்கி அடிப்பார். நம்ம கே கே எஸ் எஸ் R அண்ணன் பக்கத்து மாவட்டம். அதற்கு பாரதிய ஜனதா கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணி K K S S R நீ மன்னிப்பு கேள். அவர் பயந்துட்டார், தம்பி செல்லமா அடிச்சுட்டேன் ஒருக்கா விட்டுருப்பான். அதனால இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறைய அமைச்சர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா பெண்களை அமைச்சர்கள்ட்ட இருந்து காப்பாத்துறக்கே தமிழக காவல்துறையில ஒரு சிறப்பு படையை உருவாக்க வேண்டிய கட்டாயம் முதலமைச்சருக்கு வந்து. மேலிருந்து பேசுறது அமைச்சர்கள் இப்ப பார்த்தீங்கன்னா கோவப்பட்டு ஒரு அமைச்சர் அன்னைக்கு கை ஓங்குனாரு, தாமோ அன்பரசன் அண்ணன் சென்னை பக்கத்துல. அனைத்து இடத்திலும் கூட இது தொடர்ந்து நடக்கிறது. காரணம், பெண்களை தமிழர்களை வாக்கு செலுத்திய பிறகு மனிதர்களாக மதிக்கக்கூடிய பண்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இல்லை. அந்த ஓட்டு போடுற ஒரு மாசம் மட்டும்தான் நமக்கு மவுஸ். அந்த ஒரே மாசம் காலில் விழுவாங்க, கையில் விழுவாங்க, உருண்டு பிறழுவாங்க, எல்லாம் செய்வாங்க. அந்த ஓட்டு போட்டு நான்கு வருடம் பதினோரு மாசம் ஏன்பா வந்த ஒருக்க சொன்னா அறிவில்லை, டெய்லி வந்துகிட்டே இருப்பே, அதான் செய்யறேன்னு சொன்னேன்ல, இந்த மாதிரி வார்த்தை.
பன்னெண்டாவது மாசம், அதாவது அஞ்சு வருஷம் முடியும் பொழுது, தாய்மார்களே பெரியோர்களே நாங்க இதெல்லாம் பண்றோம், தயவு செஞ்சு ஓட்டு போடுங்க. அதை இப்பொழுது வெட்ட வெளிச்சமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு திமுகவினுடைய எம்பி நம்முடைய தாய்மார்களை மிக கொச்சையான மிக கொச்சையான ஒரு வார்த்தையா சொல்றார். நீங்க பார்த்திருப்பீங்க அந்த வார்த்தையை, பெண்கள் இங்க இருக்காங்க, நான் சொல்லக்கூடாது. இதெல்லாம் தொடர்ச்சியாக திமுக மேடையில நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், பெண்களை மதிக்க தெரியாத ஒரு கட்சியாக திமுக மாறி இருக்கு. முதலமைச்சருக்கு இன்னொரு வேலை, இந்த படமெல்லாம் பார்த்து ரிவ்யூ கொடுப்பார். இந்த படமெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் நேரம் இருந்ததுன்னா ஆபீஸ் போவார். அதுக்கெல்லாம் கழிச்சு கொஞ்சம் நேரம் இருந்ததுன்னா வேலை பார்ப்பார். இப்ப சமீபத்தில் அவர் பார்த்த படமெல்லாம் நான் சொல்றேன், நீங்க கேளுங்களேன், நல்லா இருக்கும். சென்னையில் அவனுக்கு மெட்ராஸை வந்து இந்த கண்ணை திறக்க முடியாது, அந்த கண்ணை திறக்க முடியாம ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கு. மருத்துவத்துறைக்கு ஒரு அமைச்சர் மா சுப்பிரமணியன் இருக்காங்க. எல்லாருக்கும் மெட்ராஸை, நிறைய பேருக்கு, எல்லாருக்கும், எனக்கும் வந்து போய்விட்டது. மருத்துவத்துறை அமைச்சரோடு முதலமைச்சர் வாக்கிங் போறார். நீங்களா இருந்தா என்ன கேட்பீங்க? ஏன்னே நிறைய பேர்த்துக்கு மெட்ராஸை வருதா, பரவாயில்லையானே, மருந்தெல்லாம் ஸ்டாக் இருக்கா, எல்லாத்துக்கும் சரியா எல்லாம் பண்றீங்களான்னு. முதலமைச்சர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, அண்ணே கழகத்தலைவன் படம் பார்த்தீங்களா, படம் எப்படின்னு இருந்துச்சு? ஒரு முதலமைச்சர், நீங்க என்ன வேணாலும் கேளுங்க, ஆனா முதலமைச்சருடைய கூட போற டீம் இந்த வீடியோவை மட்டும் சன் டிவியில போடுறான். இந்த வீடியோவை மட்டும் தான், வேற எதுவும் போடல. இந்த வீடியோவை மட்டும் இதை பார்த்து அப்படியே வைரல் ஆகுமா, மக்கள் வந்து ஐயோ நம்ம முதலமைச்சர் எவ்வளவு ஜாலியா இருக்காங்க பாருன்னு சொல்லுவாங்க. செருப்பு மட்டும்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பறக்கல. அவன் மெட்ராஸை வந்து மெட்ராஸை வந்து கண்ணை திறக்க முடியாத, சாப்பிட முடியாத சென்னையில சுத்திக்கிட்டு இருக்கு. காலங்காத்தால முதலமைச்சருக்கு இருக்கிற பிரச்சனை, அன்னை கழகத்தலைவனை பார்த்தீங்களா, சுப்பிரமணிய அண்ணன் முகத்தை நீங்க பார்க்கணும், அது நல்லா இல்லைன்னு எப்படி சொல்லுவேன் அப்படிங்கறக்காக அவர் வேற அப்படியே மென்னு முழுகிறார். அண்ணே பார்த்தனே நல்லா இருக்குண்ணே அப்படின்னு. ஏங்க பஸ்ல டிக்கெட் விற்கிற மாதிரி தியேட்டருக்கு வெளியே டிக்கெட்டா விற்கிறானே. திமுக காரங்கெல்லாம் புடிச்சு புடிச்சு அந்த படத்தை பார்க்க வைக்கிறான். நான் சொன்னேன், அண்ணே அந்த படத்தை போய் நிறைய பேர் பார்க்க பார்க்க பிஜேபிக்கு ஓட்டு வருன்னு எல்லாம் போய் பார்க்கட்டும். அதாவது இந்த சோப்பு சீப்பெல்லாம் விற்பாங்க, நீங்களா டிவியில பார்ப்பீங்க. ரெண்டு கோடி ரூபா அமீர் கானுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு பணம் கொடுத்து அமீர் கான் வந்து இந்த பேஸ்ட் போட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அப்படியே பல பல பலன் இருக்கும் அப்படின்னு. அதெல்லாம் பிராண்ட் அம்பாசிடர் அப்படிம்பாங்க. ஆனா நம்முடைய பட்டத்திலவசருக்கு எத்தனை படத்தை எடுப்பீங்க, எத்தனை படத்தை எடுத்து எங்களை சாவடிப்பீங்க, எத்தனை படத்தை நாங்க பார்க்கணும், நீங்களே சொல்லுங்க. நான் முதலமைச்சருக்கு தெரியாம கேட்கிறேன். அந்த ஒரு மனுஷனை ப்ரொமோட் பண்றதுக்கு பட்டத்திலவரசரை டிசம்பர்ல ஏதோ அமைச்சராக்குறாங்களாமா, இன்னொரு பத்து நாள் அமைச்சர் ஆக்குறனா தயவு செஞ்சு ஆக்கிட்டு போய் தொலைங்கய்யா. அவர் அமைச்சர் ஆக்கிறதுக்காக நீங்க கொடுக்குற பில்டப் இருக்கே, படம் படமா எடுத்து அந்த படத்தை வேற யாரையும் பார்க்க விடாம எல்லா தேட்டர்லயும் அந்த படத்தை போட்டு அந்த படத்தை மட்டும்தான் பார்க்கணும்னு வேற பண்ணி மக்கள் பிரதிநிதிகள் மேயர்லாம் ஓடுது. எங்கம்மா ஓடுறீங்கன்னா முதல் நாள் ஷோ பார்க்க போறேன் நௌரியாங்கிறாங்க. திமுகனுடைய மக்கள் பிரதிநிதிக முதல் நாள் இந்த படத்தை போய் எந்த தியேட்டர்ல பார்க்கலான்னு நீங்க காட்டுற ஆர்வத்தை ஒரு நாள் மக்களுக்கு காமிச்சீங்கன்னா எவ்வளவு பிரச்சனைகள் அந்த சமுதாயத்தில் குறையும், எவ்வளவு பிரச்சனைகள் குறையும். இதற்கு முன்னாடி இந்த கழகத் தலைவனுக்கு முன்னாடி முதலமைச்சர் பார்த்த இன்னொரு படம் இருக்கு. அந்த படத்து பேரு லவ் டுடே. இந்த லவ் டுடே படம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முதலமைச்சர் பார்க்கிறார். அது ஏதோ ரெண்டு பேர் காதலிக்கிறாங்களாமா, காதலிக்கிறவங்க செல்போனை ஒரு நாள் மாத்திக்கணுமா, அதான் கதை. இப்படியெல்லாம் கதை யோசிச்சு எடுக்கிறாங்க பாருங்க. அந்த செல்போனை அந்த பையனுடைய செல்போன் பொண்ணுக்கும் பொண்ணு செல்போன் பையனும் வாங்கிக்கணும். உதயநிதி ஸ்டாலின் சொல்றார், எங்க அப்பா எங்க அம்மா நான் மூணு பேர் படம் பார்த்தோம். எங்க அப்பா சொன்னார், என்ன அற்புதமான படம், கலைஞருடைய பையன் பாருங்க, கலைஞருடைய பையன் என்ன அற்புதமா இந்த படம் இருக்குன்னு சொன்னார். படமெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு எங்க அம்மா கேட்டாங்க, ஏங்க அந்த படத்துல வர்ற மாதிரி நாமளும் செல்போனை மாத்திக்கலாமான்னு. விட்டோம் பாருன்னு நாங்களும் எங்க அப்பா ஓடணும் பாருங்க, அந்த ஏரியாலே இல்லை. ஏங்க ஒரு செல்போனை நம்பி முதலமைச்சர் கொடுக்கல, ஆனா முதலமைச்சர் நம்பி இன்னைக்கு எட்டரை கோடி பேர் இருக்கும். என்ன நடக்குமோ காலங்காத்தால, இவர் என்ன பேசுவாரோன்னு ஒண்ணுமே புரியல. கர்ம வீரர் காமராஜர் ஐயா ட்ரெயின்ல போய் பார்த்துருக்கோம், நீங்களும் ட்ரெயின்ல போயிருக்கிறீங்க. ஒரு துண்டை போட்டுக்கிட்டு ட்ரெயின்ல ஏறி போவார். யாராவது முதலமைச்சர் ட்ரெயின்ல வந்த மாதிரி பார்த்துருப்பீங்களா? சொகுசு மெத்தை, பஞ்சு மெத்தை, அதுவும் கரெக்டா அங்கேயும் சன் டிவி லைவா வந்துட்டு இருக்கு. அவர் வேற உள்ள உட்காந்துட்டு யோசிக்கிறார், என்னையா அது, இது ட்ரெயினா விமானமா, இது என்ன வீடா, நம்ம வேற ட்ரெயின்ல ரொம்ப நாளைக்கு முன்னாடி ட்ரெயின் பிடிச்சி சென்னைக்கு வந்து இப்படி பண்ணி வச்சிருக்கானுங்களே. அதை வேற அட்வர்டைஸ்மெண்ட். முதலமைச்சர் அவர்கள் சாமானிய மனிதனை போல ட்ரெயின்ல போனார். சாமானிய மனிதனை போல ட்ரெயின்ல போனார்னா ஸ்லீப்பர் கிளாஸ்ல பெட்ஷீட்டு தலைவாணி எடுத்துட்டு போய் சாமானிய மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, மூட்டை பூச்சி இருக்கா, பாத்ரூம் எல்லாம் கழுவுறாங்களா, நல்லா வந்து பாக்குறாங்களான்னு. ஏன்னா தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத மக்கள் போவது சாமானிய கம்பார்ட்மெண்ட். ஒரே ஒரு கம்பார்ட்மெண்ட்டை தனியா எடுத்து அந்த ஒரே ஒரு கம்பார்ட்மெண்ட்ல நீங்க மட்டும் உட்கார்ந்து கண்ணாடியை பார்த்து உங்க அழகை ரசிச்சுட்டே வந்தீங்களா தென்காசி வரைக்கும். இதையெல்லாம் வேற நம்மளை கோமாளிகளை போல இதையும் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று சன் டிவியில் நியூஸை வேற போறேன். இதையும் பார்க்க வேண்டிய அவலம். ஒரு திராவிட மாடல் அரசுக்கு ஒரு உதாரணம் இதுவும் கூட சகோதர சகோதரிகளை.